இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தை யோபு ஐந்து ஒன்பது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களும் அவர் செய்கிறார். என்னால முடியாது, இது நடக்காது, ஐயோ வாய்ப்பே இல்லை அப்படின்னு சில பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க. ஏன் ஒருவேளை நம்மளே கூட அந்த வார்த்தைகளை பேசியிருப்போம். அப்படி தொடர்ந்து எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவதனால ஒன்றையும் சாதிக்க முடியாது. எதிர்மறையான வார்த்தைகளை இயேசு கிறிஸ்துவானவரே விரும்புவதே கிடையாது. யோபுவின் மனைவி வார்த்தைகளை பாருங்க. அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். யோபு ரெண்டு ஒன்பதுல சொல்லப்படுகிறது. உடனே யோபு நம்பிக்கையை இழந்து மரிக்கவில்லை. மாறாக ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களும் அவன் நம் தேவன் செய்கிறார் என்பதை உலகிற்கு காட்டினார். இன்றைக்கும் தோல்விகளால, போராட்டங்களால, பிறரின் வாயின் வார்த்தைகளால நம்பிக்கையை இழந்து தாழ்வு மனப்பான்மையோடு நீங்க காணப்பட்டீங்கன்னா முடியாது என்னும் தூசியை உதறிவிட்டு எழும்புங்கள். பிறர் வார்த்தைகளை அல்ல, நம் இயேசுவின் வார்த்தைகளை பாருங்கள். அது ஜீவனுள்ள வார்த்தை, உங்கள் வாழ்வை மாற்றும் வார்த்தை. முடியும், எல்லாம் உங்களால் இயேசு உங்களோடு கூட இருந்தால் முடியும். ஆமென்.